Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் வருவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே இது இப்போ சாப்பிடணும் போல இருக்கா? இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸில் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புளி உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு லெமன் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அரை கிலோ சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நான் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், அஞ்சாறு பல் பூண்டு வந்து தோல் உரித்து அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, எடுத்து வச்சிருக்கிற ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். இது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை விட்டுறாதீங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வறுப்பட்டதும் எடுத்து வச்சிருக்கிற ஒரு கால் முடி தேங்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நானும் இன்றைக்கி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஒரு கால் முடி தான் போட்டிருக்கேன். இந்த தேங்காயோட வாசனை வெளியே வரும் பாருங்கள், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, தீயை விட்டுறாதீங்க. போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிக்ஸி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். வெந்தயம் சீரகம் பொரிஞ்சதும் பூண்டு வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு தோலோடு தட்டி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெயில் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறது பெஸ்ட்டுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து மீனுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், நான் இன்றைக்கி சக்தி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும், இதையும் போட்டுக்கோங்க. வெங்காயத்திலே மிளகா வந்து வதக்கும் போது நல்லா வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் மீன் குழம்பு பார்க்குறதுக்கு. தக்காளியை நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க சாஃப்ட் ஆகிற வரைக்கும். அப்போ தான் இந்த தக்காளியில் இருக்கிற புளிப்பு தன்மை எல்லாம் இறங்கும். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், சோம்பு, இதெல்லாம் மசாலாவை அதுலேயே போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரமும் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு காரம் பிடிக்காது, ஒரு சிலருக்கு புளிப்பு பிடிக்காது, ஒரு சிலருக்கு உப்பு பிடிக்காதுங்க. அதனால நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லையா. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸி கழுவுன தண்ணியும் அதில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மேலே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மூடி போட்டு விட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே அந்த மசாலாலாம் நல்லா கொதிக்கட்டும். குழம்புல மசாலா வாசனை எல்லாம் போகட்டும். மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து மீன் குழம்பு வச்சுட்டு அதுக்கு சைட் டிஷ் நம்ம மீன் வறுக்காமல் இருக்கலாமா? மீன் வறுத்தா தானே அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வாங்க ஒரு மீன் வறுக்கிறதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ மீன் எடுத்து பவுலில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூளே போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க, அப்போ தான் கவுச்சி வாடை வராது.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணியும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல மசாலா தடவி வச்சாச்சு. இது ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறட்டுங்க. ஊறினது நம்ம குழம்பு கொதிச்சதும் மீனை பொரிச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போவே நல்லா வாசனையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மீன் போட்ட பிறகு போட்டால் நல்லா இருக்காது. அதனால் இப்போவே காரம், உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை அதில் போட்டுடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இதில் ஒரு மாங்காய் கூட பிடிக்கும் அப்படின்னா போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் குறைச்செல்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா மாங்காய் புளிப்பாக இருந்ததுன்னா அப்புறம் ரொம்ப குழம்பு புளிப்பு வந்துடும். புளி கொஞ்சம் குறைச்சிட்டு மாங்காய் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு மாங்காய் தேவைப்பட்டா, இல்லைன்னா வேண்டாம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ இதுக்கப்புறம் குழம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கொதிக்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. மீன் குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே மீனை போட்டாச்சு. மீன் குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த சைடு வந்து மீன் வறுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் மீனை போடுங்க. இல்லைன்னா மசாலா வந்து தனியாக பிரிஞ்சிட்டு வந்துடும். அதனால் நல்லா ஆயில் சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது மீன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். மீன்லேயும் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ இதுலேயே ஒரு கருவேப்பிலையை சும்மா அது மேலே போட்டு விட்டுடலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து மீனை திருப்பி போடலாம். உடனே திருப்பி போட்டுறாதீங்க, மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா எண்ணெய் சூடானதும் மீனை போடுங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இருக்குது. அப்படியே மீனை ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து மெதுவாக திருப்பி போடலாம். இப்போ வாங்க மீன் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, மசாலா எதுவுமே பிரியாமல் சூப்பராக வருது. இப்போ இந்த சைடு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் மீன் வந்து நல்லா பொரிஞ்சிகிட்ருக்கு. இன்னொரு அடுப்பில் மீன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டுருக்கு. எண்ணெய் வந்து நல்லா கரைஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போது மீன் குழம்பு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஓரெல்லாம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மீனும் பாருங்கள் கரையாமல் சூப்பராக நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் எப்போ பிரிஞ்சு வருதோ அப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ ரொம்ப கிளறி விடாதீங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி அப்படியே ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டுட்ருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மீன் வறுவல் எப்படி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், மீன் வறுவலும் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இடையில இடையில திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீனும் ரெடி ஆயிடுச்சுங்க சூப்பராக. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி. சங்கரா மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே இது சாப்பிடணும் போல இருக்கா? இதேமாரி நீங்களும் சமைச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.